வணக்கம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் ஒரு வீடியோ இப்போது பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. அதாவது இஸ்ரேலை பொறுத்தவரை எதிர்காலத்தில் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சவால் எது என்ற ஒரு ஊடகவியலாளரின் கேள்விக்கு பெஞ்சமின் நெதன்யாகுவின் பதிலாகும் அந்த காணொலி. எந்த ஒரு இஸ்லாமிய மிலிட்டன்ட் அரசாங்கமும் அணு ஆயுதங்களை சொந்தமாக்குவதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. தற்போது எங்களுடைய மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பது ஈரான், இரண்டாவதாக பாகிஸ்தான். இந்த இரண்டு நாடுகளும் தான் எங்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ளன என்பதில் எனக்கு முழு தெளிவு உள்ளது. அத்தகைய நாடுகளின் கையில் அணு ஆயுதம் இல்லை என்பதை உறுதி செய்தால்தான் உலகத்தில் அமைதி நிலவ முடியும் என்று நெதன்யாகு கூறியுள்ளார். முன்பு நடந்த ஒரு நேர்காணலின் அந்த வீடியோதான் இப்போது பரவலாகியுள்ளது. பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் ஈரான் இஸ்ரேல் விவகாரம் விவாதிக்கப்பட்ட போது கூட பல எம்பிக்கள் நாம் இப்போது ஈரானுடன் நிற்பதே நல்லதாகும், அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைந்து ஈரானுடன் நில்லாவிட்டால் தனித்தனியாக ஒவ்வொருவராக அவர்கள் அழித்து விடுவார்கள் என்று பேசியுள்ளார்கள். அவர்கள் அவ்வாறு பேசுவதற்கு நெத்தன்யாகுவின் முந்தைய இந்த காணொலிதான் அவர்களை தூண்டியிருக்கலாம். ஆனால் நெத்தன்யாகு தெளிவாக கூறுகிறார், மிலிட்டன்ட் அரசுகளின் கையில் அணு ஆயுதம் கிடைப்பதை தடுப்பதே அவர்களின் நோக்கம் என்று. அதாவது ஜனநாயக இஸ்லாமிய நாடுகள் அல்லது அமைதியாக வாழும் வளைகுடா நாடுகள் போன்றவற்றை பற்றி நெதன்யாகு எந்த கவலையும் வெளிப்படுத்தவில்லை. பாகிஸ்தான் போன்ற அல்லது இஸ்ரேலின் பார்வையில் ஈரான் போன்ற நாடுகளின் கையில் அணு ஆயுதம் கிடைப்பதைத்தான் அவர்கள் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக காண்கிறார்கள். இஸ்ரேல் அவ்வாறு கூறுவதற்கான காரணம் எதிர்காலத்தில் அணு ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தப்படுமோ என்ற அச்சம்தான். இப்போது உண்மையில் பாகிஸ்தானில் ஒரு பீதி தாக்கத்தின் நிலைமை உள்ளது. அதற்கான காரணம், indiapakistan போர் ஏற்படும் போது பாகிஸ்தான் அமெரிக்காவின் காலில் விழுந்து உதவி கேட்டார்கள். எங்கள் விமான தளங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நாங்கள் உங்கள் வார்த்தைகளை கேட்டு வாழ்கிறோம், உங்கள் அடிமைகளாகவே வாழ்கிறோம், உங்களுக்கு எந்த உதவி தேவையானாலும் செய்கிறோம், எந்த பயங்கரவாதியை வேண்டுமானாலும் பிடித்து தருகிறோம், நீங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக போர் செய்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சீனாவுடனான நெருக்கத்தை குறைக்க வேண்டுமென்றால் அதற்கும் தயார் என்று ட்ரம்பிடம் சென்று சொல்லி கெஞ்சினார்கள். எப்படியாவது போர் ஒன்று முடிந்தால் போதும் என்று அவரது காலை பிடித்தார்கள். ட்ரம்பை கொஞ்சம் புகழ்ந்து பேசியதால் ட்ரம்ப் அதில் மயங்கிவிட்டார் என்பது அனைவருக்கும் தெரியும். ட்ரம்பின் தலையீடு எதுவும் பெரிதாக இருந்திருக்கவில்லை என்றாலும் ட்ரம்பிற்கு பாகிஸ்தான் மீது ஒரு பாசம் உண்டாக்கப்பட்டுள்ளது. அந்த சூழலில் எப்படியாவது காலில் விழுந்து உதவி பெறலாம். ஆனால் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகிறது என்றால் பாகிஸ்தான் என்ன செய்ய முடியும்? இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா பாகிஸ்தானின் அணு ஆயுதத்தை ஒரு பெரிய அச்சுறுத்தலாகத்தான் பார்க்கிறது என்றாலும் அதை பற்றி பயப்படவில்லை. இந்தியாவின் தற்போதைய அரசு அதை தெளிவாகவே கூறியுள்ளது. காரணம், இந்தியாவின் திட்டம் ஒரு முறை இந்தியாவை தாக்கினால் பாகிஸ்தானுக்கு இரண்டாவது முறை தாக்க வாய்ப்பே தரமாட்டோம் என்பதாகும். இந்தியா அணு ஆயுதத்தை முதலில் பயன்படுத்தாது நிச்சயம், அதை ஒரு கொள்கையாகவே கொண்டுள்ளது. ஆனால் ஒரு முறை இந்தியா மீது அணு ஆயுதம் பயன்படுத்தப்பட்டால் அந்த நாடு இரண்டாவது முறை அணு ஆயுதம் பயன்படுத்த வாய்ப்பே இருக்காது. இந்தியா அந்த வாய்ப்பை ஒருபோதும் கொடுக்காது.
இதுதான் இந்தியாவின் கொள்கையாக உள்ளது. அதனால் தான் பாகிஸ்தானின் அணு ஆயுதத்தை கண்டு இந்தியா பயப்படுவதில்லை. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அணு ஆயுத போர் நடப்பது என்பது உலகில் நடக்கக்கூடிய மிக மோசமான விஷயங்களில் ஒன்றாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இரு தரப்பிலும் ஏராளமான அழிவுகள் ஏற்படும். ஆனால் அப்போதும் இந்தியா என்ற இந்த மகத்தான நாடு நிலைத்து நிற்கும். ஆனால் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு இருக்காது. அங்கு ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இந்தியாவிற்கு எதிராக அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால் அதுதான் நடக்கும். இந்தியாவின் மிகப்பெரிய அளவு, நாட்டின் பரப்பளவு, பெரிய மக்கள் தொகை இவை அனைத்தும் அதற்கு ஒரு காரணமாகும். எனவே இந்தியா எப்படியும் எதிர்காலத்தில் இருக்கும். ஆனால் பாகிஸ்தான் ஒருபோதும் இருக்காது. அதனால் தான் இந்தியா பாகிஸ்தானின் அணு ஆயுத அச்சுறுத்தலை எதிர்கொள்ள தயாராகவே உள்ளது. அதை ஒருபோதும் பொருட்படுத்துவதில்லை. அதனால் தான் இந்தியா பாகிஸ்தானின் அணு ஆயுத உற்பத்தியை முழுமையாக அழிக்க வேண்டுமென்றோ அல்லது அங்கு இந்தியா அதிகம் தலையிட வேண்டுமென்றோ விரும்பவில்லை. ஆனால் இஸ்ரேலின் விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானதாகும். இஸ்ரேல் மிகவும் சிறிய நாடாகும். அவர்களின் மக்கள் தொகை மிகவும் சிறியதாகும். பாகிஸ்தான் இஸ்ரேல் மீது ஒரு பெரிய அணு ஆயுத தாக்குதலை நடத்தினால் இஸ்ரேல் என்ற நாடே கூட உலக வரைபடத்தில் இருந்து அழிந்துவிடக்கூடும். காரணம், இஸ்ரேல் அந்த அளவு சிறிய நாடாகும். அதுபோலவே ஈரான் அப்படி ஒரு தாக்குதலை நடத்திவிட்டால் இஸ்ரேல் எவ்வளவுதான் பதிலடி கொடுத்தாலும் இஸ்ரேலுக்கு ஏற்படும் இழப்பு மிகப்பெரியதாக இருக்கும். அதனால் தான் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கும், இஸ்ரேலை எதிரியாக கருதும் நாடுகளின் கையில் அணு ஆயுதம் கிடைப்பதைத்தான் அவர்கள் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக காண்கிறார்கள். அதுதான் அவர்களின் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. அதாவது இந்தியா ஒரு பதிலடி கொடுத்தது, ஆனால் ஒரு முழு அளவிலான போரை விரும்பவில்லை. அதனால் தான் பாகிஸ்தான் சண்டை நிறுத்தம் கோரி கெஞ்சிய போது இந்தியா சம்மதித்தது. ஆனால் இஸ்ரேலின் விஷயம் அப்படி அல்ல. இஸ்ரேலின் எதிரிகளாக உள்ள நாடுகளிடம் அணு ஆயுதம் இல்லை என்பதை உறுதி செய்வதே இஸ்ரேலின் மிகப்பெரிய இலக்காக உள்ளது. அதனால் ஈரானின் அணு ஆயுத உற்பத்தியை நிரந்தரமாக நிறுத்துவதற்காகவே இஸ்ரேல் இப்போது இந்த போரில் இறங்கியுள்ளது. ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதம் தயாரிக்காது என்பது உறுதியானால் ஒருவேளை இஸ்ரேலின் அடுத்த இலக்காக பாகிஸ்தான் தான் இருக்கும். காரணம், இப்போது பாகிஸ்தானின் கையில் இஸ்ரேலை முழுமையாக தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணைகள் இல்லை என்று நம்பப்படுகிறது. ஆனால் நாளை அந்த திறன் கிடைக்காமல் இருக்காது. அது இஸ்ரேலுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் இஸ்ரேல் அரசாங்கம் அமெரிக்காவின் மீது அழுத்தம் கொடுத்தேனும் பாகிஸ்தானை அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாடாக மாற்ற அடுத்த கட்டத்தில் முயற்சி செய்யும். அத்தகைய ஒரு சாத்தியத்தை பாகிஸ்தானும் இப்போது உணரத் தொடங்கியுள்ளது. பாகிஸ்தான் இஸ்ரேலை வெளிப்படையாக எதிர்க்கும் ஒரு நாடாக உள்ளது. அதனால்தான் பாகிஸ்தானும் ஒரு அணு ஆயுத நாடாக தொடர்ந்து இருக்கக்கூடாது என்று இஸ்ரேல் நினைக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை இஸ்ரேல் பாகிஸ்தான் பிரச்சனை ஒன்று, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வேறு விதத்திலானதாகும். ஆனாலும் பாகிஸ்தான் கையில் அணு ஆயுதம் இல்லாமல் போவது நமக்கும் நல்லதுதான். காரணம், நம்மை பொறுத்தவரை எந்த ஒரு பொறுப்பும் இல்லாத ஒரு நாடுதான் பாகிஸ்தான். அத்தகைய ஒரு நாட்டின் கையில் அணு ஆயுதம் இருப்பது ஒரு பெரிய அச்சுறுத்தலாகும். ஒரு மிகவும் துல்லியமான அரசியலமைப்பு மற்றும் வழிமுறைகள் உள்ள ஒரு நாடாக இருந்தால் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இல்லை. சீனாவின் கையில் உள்ள அணு ஆயுதத்தை பற்றி நமக்கு பெரிய கவலைகள் இல்லை. காரணம், சீனா மிகவும் பொறுப்புடன் தான் அணு ஆயுதத்தை கையாள்கிறது. இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்தினால் அவர்களுக்கும் அதேபோல் பதிலடி கிடைக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும்.
இரண்டு நாடுகளுக்கும் இழப்பு ஏற்படும் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் தற்போது சீனாவின் பக்கத்தில் இருந்து அணு ஆயுத அச்சுறுத்தல் எதுவும் இல்லை. ஆனால் பாகிஸ்தானின் விஷயத்தில் அப்படி அல்ல. பாகிஸ்தான் என்ற நாடு எந்த ஒரு பொறுப்புணர்வும் இல்லாத முட்டாள்தனமான நாடு என்பதில் சந்தேகமில்லை. அவர்கள் ஏதேனும் ஒரு நேரத்தில் எடுத்து பயன்படுத்த முடிவு செய்தாலும் அது ஒரு அணு ஆயுத போரை உருவாக்கும். அதனால் தான் அவர்களின் கையில் அணு ஆயுதம் இல்லாமல் போனால் அது இந்தியாவிற்கும் நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இஸ்ரேல் அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தால் இந்தியா அதை ஆதரிக்கும் வாய்ப்புகளும் நிறைய உள்ளன. என்னவானாலும் பாகிஸ்தான் அந்த விஷயத்தை நினைத்து இப்போது மிகவும் கவலையில் உள்ளது. காரணம், ஈரானின் அணுவசதிகள் அனைத்தும் ஏற்கனவே அழிக்கப்பட்டுவிட்டன. இந்த போர் முடிந்தால் இஸ்ரேலின் அடுத்த இலக்கு தாங்கள்தான் என்ற ஒரு உணர்வு பாகிஸ்தானுக்கு வந்துவிட்டது. காரணம், உதவிக்கு அமெரிக்கா வராது, ட்ரம்ப் கண்ணை மூடிக்கொண்டு நின்று விடுவார். இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா ஒருபோதும் செல்ல முடியாது. அமெரிக்காவில் யூதர்களின் வாக்குகளை இழக்க டெமோக்ராட்டுகளும் தயாராக இருக்க மாட்டார்கள், ரிபப்ளிக்கன்களும் தயாராக இருக்க மாட்டார்கள். அதனால்தான் இஸ்ரேல் பாகிஸ்தானை பிரித்து மேய்ந்துவிட முடிவு செய்தால் அமெரிக்காவின் எந்த ஆதரவும் பாகிஸ்தானுக்கு கிடைக்கப் போவதில்லை. என்னவானாலும் பாகிஸ்தானுக்கு இப்போதைய நிலையில் ஒரு பெரிய பயம் உள்ளது என்பது தெளிவாகிறது.